அப்போ ஒரு வயசான பெரியவரை கூட்டிகிட்டு ஒரு அம்மா பென்ஷனுக்காக அந்த ட்ரெஸரி ஆஃபீஸ்க்கு வருது. படி மேலே ஆஃபீஸரை போய் பார்க்க போனோம். அந்த படியில் அந்த அம்மா அவர் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து அப்படி கூட்டிகிட்டு போகுது. அவரும் அப்படியே அந்த அம்மாவை தோளில் பிடிச்சி அப்படியே ஒரு 4 படியில் ஏறி ஆஃபீஸர்கிட்ட போய் ஏதோ ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. லாஸ்ட்டு படியில் போகிறப்ப அவர் தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. அப்படியே உருண்டு கீழே விழுகுறாரு. அந்த அம்மா பதறி கீழே அதே மாதிரி உடியாந்து அவரை கத்துது. உடனே ட்ரெஸரியில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் அவர் அப்படியே உடனே கூட்டி என்னம்மா அப்படின்ட்டு ட்ரெஸரி ஆஃபீஸராக இருந்த அந்த கந்தர்வன், அப்போ வந்து புதுக்கோட்டையில் அரசு மருத்துவக் கல்லூரியெலாம் கிடையாது, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு மருத்துவம் பார்த்துட்டு ராத்திரி வரைக்கும் அவர் கூடயே இருந்துட்டு அவருக்கு நிறைய ரத்தம் போயிருச்சுன்னு சொன்னோன்னே ஏன் ரத்தத்தை எடுத்துக்குங்க அப்படின்னு அவருடைய ரத்தத்தை கொடுத்துட்டு அந்த ட்ரெஸரி ஆஃபீஸர் நான் வெளியில் வந்தேன். ரத்தம் கொடுத்துட்டு ரொம்ப சோர்வாக நான் வெளியில் வந்தேன். ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும். சாத்துக்குடி விற்கிற கடைக்கு பக்கத்தில் ஒருத்தன் அழுக்கு வேட்டியை பொத்தி தூங்கிட்டு இருந்தான். அவனை எழுப்பி, பா ஒரு சாத்துக்குடி ஜூஸ் இருந்தால் போடுறியா? போட்டு தர்றையா அப்படின்னு எந்திரிச்சு அந்த நேரத்தில் அந்த மிக்சியை பிட்டப் பண்ணி சாத்துக்குடியெல்லாம் வெட்டி ஜூஸ் அப்படியே அந்த திருகி போட்டு சுகர்லாம் போட்டு ஒரு சுத்த சாத்துக்குடியில் அவருக்கு அப்படியே போட்டு கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு அவன் அவர் முகத்தை பார்த்துட்டு கேட்டிருக்கான், ரத்தம் கொடுத்தியா சாமி அப்படின்னு கேட்டிருக்கான். ஆமையா, ஒரு பெரிய ஒரு சுகமில்லாமல் போயிட்டாரு, அவருக்கு ரத்தம் கொடுத்தேன். அப்படியா, இந்தா ஜூஸ் எவ்வளவுன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஒரு வேட்டியை போத்திட்டு படுத்துக்கிட்டு இருந்த ஒரு ஏழை அந்த கடை வச்சிருக்கவன் ரத்தம் கொடுக்குறவங்கள்ட்ட நான் காசு வாங்குறது இல்லைங்க அப்படின்னா. ஏதோ நம்ம தான் பெரிய ஒரு நோயாளிக்கு உதவி செஞ்சிட்டோங்கிற தான்ங்கிற அகம்பாவத்தோட நான் வந்தேன். ஆனால் ரோட்டில் அந்த அழுக்கு வேட்டியை பொத்திட்டு படுத்திருந்தவனுடைய மனதில் இருந்த மனித நேயம் என் தான் என்ற அகங்காரத்தை சுட்டு எரித்ததுன்னு எழுதியிருக்காரு கவிஞர் கந்தர்வன். இப்படிப்பட்ட புத்தகங்களை நம்ம படிக்கணும். இந்தியா ஏமாற்றப்படுகிறதுன்னு ஒரு புத்தகம் படித்தேன். ஐயா வந்து சொன்ன அந்த விஷயம் அதில் இருக்கு. நம்ம சிவராமன் சார் சொன்ன விஷயம், ஒரு மருத்துவத்துறை சம்பந்தமான ஒரு சின்ன செய்தியை, ஒரு தவறான செய்தியை சமூக வலைதளத்தில் பரப்புனதுனால எவ்வளோ உயிர்கள் செத்து போச்சு அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட கொடுத்துருக்காங்க. ரூபெல்லாங்கிற ஒரு நோய்க்கான தடுப்பூசியை போட்டால் 25 வயதிலேயே அவருக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டுவிடும், குழந்தை பிறக்கும் வாய்ப்பே இருக்காது அப்படின்னு பரப்பி விட்டான். அந்த செய்தியை போட்ட உடனே 10 நிமிடங்கள்ல கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் பார்த்துட்டாங்க.
ஏன்னா இப்படிப்பட்ட செய்தி தான் உடனே பரவுது. அந்த செய்தியை பார்த்தவுடன் நிறைய பேர் பரவி தட்டை அந்த ஊசியே போடாம விட்டு, அந்த ஊசி போடாதால் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனார்கள். இப்படி அந்த சமூக வலைதளத்தில் பரப்பப்படுகின்ற செய்திகள் மனித உயிர்களை கொள்கிறது அப்படின்னு சொல்லி இந்தியா ஏமாற்றப்படுகிறதுன்ற ஒரு நூல்ல இது அத்தனையும் தொகுத்து ஒருத்தர் எழுதியிருக்கார். நல்ல செய்திகள் வந்து உடனே பரவி போகாது. இப்போ சிவராமன் ஐயா பேசினதும் நான் பேசினதும் இப்போ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நாளைக்கு எத்தனை வியூஸ் கேட்குறாங்களோ சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி செய்தி உடனே பரவிடுது. தருமபுரியில் ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் செத்துட்டேன்ட்டு ஒரு செய்தியை போட்டு விட்டாங்க. மாலையை போட்டு லியோனி சாலை விபத்தில் அகால மரணம். நான் பேசிகிட்டு இருக்கேன், கொண்டு வந்து காட்டுறாங்க, அண்ணே நீங்கள் செத்துட்டீங்கன்னு நியூஸ் போட்டாங்கண்ணே அப்படின்னு. அதை உடனே நான் ஆடியன்ஸ் கிட்ட காமிச்சு, இங்கே வார் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நான் செத்துட்டேன்ட்டு ஒரு புரளி மலேசியா வரைக்கும் பரவி அங்கேருந்து என்னை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கிட்டே விசாரிக்கிறேன், இறந்துட்டீங்களாம்ல நீங்கள் அப்படின்ட்டு. டேய் பேசிக்கிட்டு இருக்கிறதே நான் தாண்டா அப்படின்னு. அப்படியா, இல்லை நீங்கள் இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்கன்ட்டு. அதான் நானே பேசுகிறேன், அப்புறம் இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்கன்னா விளாடுறியான்ட்டு மலேசியா ரேடியோவில் அப்புறம் லியோனி உயிரோடு இருக்காருன்னு விளம்பரம் பண்ணாங்க. அப்படி ஒரு செய்தி வந்தோன்னா அன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உயிரோடு இருந்தார். அப்போ அவர்கிட்ட போய், தலைவரை இப்படி ஒரு நியூஸை போட்டு விட்டாங்க தலைவரே பேப்பர்ல எல்லாம், வேதனையாக இருக்குங்க தலைவர் என்னதுக்கு அவர் சொன்னார், என்னை இதே மாதிரி 5 தடவை கொலை பண்ணியிருக்காங்க, நான் நல்லா தான் இருக்கேன், இந்த செய்தி வர வர நீ நல்லா வாழ்ந்துக்கிட்டே இருப்ப, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனார். அது மாதிரி இந்த மாதிரி புத்தகங்களை தொடர்ந்து நம்ம வாசிக்கணும். வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வாழ்க்கையே நம்ம நேசிக்கணும் முதல்ல. இன்னைக்கு பல விஷயங்களை நம்ம இழந்துட்டு அதை தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். வீட்டில் அம்மாட்ட, அம்மா நல்லா ரோஸ்டா தோசை நெய் போட்டு சுட்டு கொடுமா அப்படின்னு நாங்கள்லாம் எங்கள் அம்மாட்ட சின்ன பிள்ளையில தொந்தரவு பண்ணோம். இப்போ ஹோட்டலில் போய் வீட்டு தோசை மாதிரி சின்னதாக ஊற்றி குடியா அப்படிங்கிறான். அப்போ நாங்கள் கேட்ட நெய் தோசை இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுன்னா வீட்டு தோசை. அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் என்னது? கல் நைஸ். கல் நைஸ், வீட்டு தோசை மாதிரிங்க, கல் நைஸ், எண்ணெய் ஊற்றாம கொடுங்க அப்படிங்கிறான். வீட்டு தோசையை ஹோட்டலில் போய் கேட்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் மரச்செக்கு எண்ணெய் இங்கேயே ஆட்டி தரப்படும் அப்படின்ட்டு செக்கை வச்சு அங்கனே நம்ம முன்னாடியே ஆட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். மண்பானை சமையல், வீட்டு சமையல், மெஸ், இதுதான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா அதை நோக்கி நம்ம இன்னைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்துட்டோம். வீட்டுக்கு வர்றவங்களை வாங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறது கூட இன்னைக்கு மனுஷனுக்கு நேரம் இல்லை. உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கான், ஒரு கூட்டமே வருது. மாமே வீடு உள்ள காலிங் பெல் அடிக்கிறாரு, உட்காருங்க அப்படின்னு இப்படி இருக்கான். ஆனால் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்க போய் வீட்டுக்குள்ளே வந்த அந்த விசாரிக்கிற விசாரிப்பு இருக்கு பாருங்க. உள்ள நுழைஞ்ச வாயா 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 மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள, உன்னைய பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. 3 மாசம் தான் பார்த்துருப்பாங்க ஒரு இளவுல. ஆனால் உன்னைய பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, நல்லா இருக்கியா மாப்பிள்ள, அப்பா எப்படி இருக்காரு, அம்மா இருக்க, அம்மா ஏதோ பாத்ரூமில் வலிக்கு விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க, காலில் ஏதோ அடிபட்டுருக்குன்னு சொன்னாங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. மகன் எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கானா? +2. அடுத்த வருஷம் என்ன செய்ய போற? சேர்க்க போற, ஏதாவது காலேஜில் சேர்க்கணும். மக 8வது படிக்குதா? எப்படி படிக்குது? நல்லா படிக்குதா? அப்புறம் பெரியப்பா எப்படி இருக்காரு? வீட்டுக்கு வந்தாரா? நல்லா பார்க்குறாரா? ஆக ஊனும் அம்புட்டு சொந்தத்தையும் விசாரிச்சுட்டு அவன் போயிடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீட்டில் இருக்க பெரியவர் வருவார். வா மருமகனே, நல்லா இருக்கியா? அப்பா எப்படி இருக்காரு? நல்லா இருக்கு. அம்மா பாத்ரூமில் வலிக்கு விழுந்துருச்சுன்னு காலில் அடிபட்டுருக்குன்னு சொன்னாங்களே, எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஃப்ராக்சரா இல்லை தசை துடிப்பா? இல்லை ஃப்ராக்சருன்னு தெரில, தசை பிடிப்புன்னு தெரில. இப்போ தான் எக்ஸ்ரே எடுத்திருக்கான், ட்ரீட்மெண்ட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, விட்டு வந்தான். பையன் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கேன்? அவன் திருப்பி +2 படிச்சுட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் என்ன சேர்க்க போகிற? காலேஜில் சேர்க்க போகிறேன். மக 8ஆம் கிளாஸ் படிக்குதுங்க. எந்த ஸ்கூலில்? இந்த ஸ்கூலில் படிக்குது. அப்படியா? பெரியப்பா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரு. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கா? இல்லை அவர் போயிடுவார். திடீர்னு ஒரு சின்ன பையன், தாத்தா நல்லா இருக்கியா? பாட்டி பாத்ரூமில் வலிக்க விழுந்துருச்சாம்ல. நான் என்னடா நான் இத்தனை பேத்துக்குடா சொல்கிறது கம்ப்யூட்டர் மாதிரி அப்படின்னு அம்பூட்டு பேத்துக்கிட்டே சொல்லி கடைசி அந்த அம்மா வரேன், ஏனே நல்லா இருக்கியானே, வீட்டில் பாட்டி பாத்ரூமில் நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்னு சொல்லியே நான் நல்லா இல்லாமல் போயிடுவேன் போல இருக்கேன். ஏண்டா ஒரு 50 பேராடா ஒரே நேரத்தில் விசாரிப்பீங்கன்ட்டு. அந்த 50 பேரும் விசாரிக்கிற விசாரிப்பு, உட்கார்ந்து பேசுகிற அந்த கலகலப்பு, பேசி சிரிக்கின்ற அந்த நகைச்சுவைகள், ஒருவரை ஒருவர் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த கிண்டல்கள், கேலிகள், தாய் மாமே மகன், அத்தை மக, மாமக, கொழுந்தியா இந்த ரூட்டை கொடுக்கறது, கிண்டல் பண்றது, இதெல்லாம் காணவே காணாமையா கல்யாண வீட்டில். கொழுந்தியான்னு ஒன்று ஒருத்தர் சொந்தம், ஒருத்தர் சிரிக்கிறார் பாருங்க, 2-3 கொழுந்தியா இருக்கும் போல இருக்கு அவருக்கு. அந்த கொழுந்தியாளுகள்கிட்ட பேசுகிற சுகம் இருக்கு பார்த்தீங்களா? என்ன கொழுந்தியார நான் ஒன்றும் கவனிப்பே இல்லை. ஆமாம், எங்கள் அக்கால கொடுத்ததே அதிகம், இதில் நாங்கள் வேற யாக்கம். உங்கள் அக்கா குழம்பு வச்சா நீ மட்டும் ரசம் வச்சு தர மாட்டியாக்க? ஆமாம், ரசத்தை கொண்டு வந்து கொதிக்க வச்சு உங்கள் முகரையில் ஊற்ற நான் பண்ணேன். ஊற்ற, அப்படியாவது ஊற்று, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிருவான் அப்படின்னு அந்த மாமாவும் கொழுந்தியாலும் பேசிக்கிறது, அத்தை மகளும் அத்தை மகனும் கிண்டல் பண்ணிக்கிறது. இந்த நகைச்சுவை பேச்சை எங்கனையாவது கேட்போமா அப்படின்னு நானும் தேடி தேடி பார்க்கிறேன். ஒரு இடத்துல கூட இல்லை ஐயா, எல்லாம் சைலண்டாக இருக்கேன். வீட்டில் சொந்தக்காரங்க வந்திருக்கிறதுக்குரிய அறிகுறியே இல்லை. நல்லா இருக்கீங்களா? ஆ உட்கார். மகனை கூப்பிடுறாரு. டேய் மாமாடா, வணக்கம் சொல்லு. மாமாடா, ஹாய் ஹாய் அங்கிள். அவர் என்ன எடுத்தோன்னே அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்கிறேன். ஆயினா நம்ம ஊரில் வேற இல்லை, என்னை எப்படி அப்படி சொல்கிறானே, ஹாய் அங்கிள் அப்படின்னு போயிடுற. மகன் ஏன் பேச மாட்டாரா? இவ்வளவு பேசுனதே அதிகம். ஹாய் அங்கிள்னு சொன்னானே, அது வரைக்கும் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். வாயை தர அப்படி அமைதியாக போய் அவன் ஒரு ரூமுக்கு போயிடுறான். மகளை கூப்பிட்றாரு. மக நல்லா டான்ஸ் ஆடும், இங்கே மாமாவுக்கு ஆடிக்காட்டு, ஆடு பாப்பா, பாட்டை போடவா, நீங்கள் வேணால் ஆடி காட்டுங்க அப்படின்ட்டு போயிடுச்சு. அவர் வர வரைக்கும் 3 மணி நேரம் ஆடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இவர் அந்த மாமாட்ட ஆட சொன்னதுக்கு அது பாட்டுக்கு இப்படி பார்த்துட்டு அப்படி போகுது. இந்த கலகலப்பான பேச்செல்லாம் போச்சு. எனக்கு குருநாதராக இருந்த என்னுடைய பெரும்புலவர் ஐயா ராமசாமி, இப்போ அண்மையில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இறந்து போனார். தஞ்சாவூரில் தமிழாசிரியர், என்னை பேச வைத்த தமிழாசிரியர் அவர். அவரை வந்து என்னுடைய டீமில் ஒரு 5-6 இடத்துல நிகழ்ச்சி பேச கூட்டி போனேன். ஒரு நாள் காரில் அவர் நானும் வந்துக்கிட்டு இருக்கான். அவர், தம்பி நிறைய ஃபாரினுக்கெல்லாம் போகிறீங்களாம்ல? ஆமாங்கய்யா, நிறைய ஃபாரின் போகிறீங்க. நீங்கள்லாம் ஃபாரின் போங்க, கொஞ்சம் வண்டியை நிறுத்துப்பா அப்படின்ட்டு நான் கொஞ்சம் யூரினாவது போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. எனக்கு அதில் இருந்த ஒரு ஏக்கம், லியோனிக்கு சொல்லி கொடுத்த ஒரு வாத்தியார் இது வரைக்கும் ஒரு ஃப்ளைட்டில் ஒரு ஃபாரினுக்கு நான் போனதில்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம். மேடையில் பேசும்போதும் அதை வெளிப்படுத்தினார். லியோனி பல நாடுகளுக்கெல்லாம் சென்று வந்தவர். பல நாடுகளிலே அவர் பேசியிருக்கிறார். நானும் பல நாடுகளிலே பேசியிருக்கிறேன். உரத்த நாட்டில் பேசியிருக்கிறேன், வல்ல நாட்டிலே பேசியிருக்கிறேன் அப்படின்ட்டு அவரும் பல நாட்டில் பேசியிருக்கிறேன்ட்டு, அவர் பாப்பா நாட்டில் பேசியிருக்கேன், உரத்த நாட்டில் பேசியிருக்கேன், வல்ல நாட்டில் பேசியிருக்கேன்ட்டு பல நாடுகளில் பேசியிருக்கிறேன்னார். அந்த ராமசாமி ஐயா சொல்லுவார், வாழ்க்கையில் எல்லாமே ஃபார்மாலிட்டிஸ்லேயே நம்ம வாழ்ந்துட்டோம். இன்னும் சில பேர் பாருங்க, கல்யாண வீட்டில் வரவேற்பில் அங்கே போய் நிகழ்ச்சி நிரல் எது? திருமண வரவேற்பு 1 இறை வணக்கம், 2 வரவேற்புரை, 3 வந்திருப்பவர்களை கௌரவித்தல் அப்படின்ட்டு நன்றி நவிழல் வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளை இப்படியே பார்ப்பாங்க. இது என்ன பள்ளிக்கூட ஆண்டு விழாவாடா? நல்ல வேளை தமிழ்தாய் வாழ்த்தோட தொடங்காம வரவேற்புரையோடு ஆரம்பிச்சுட்டு கல்யாண வரவேற்புல போய் நிகழ்ச்சி நிரல் போட்டு வாசிக்கிறதா? நல்ல வேளை சாந்தி முகூர்த்தத்துக்கு நிகழ்ச்சி நிரல் எழுதி கொடுக்காம விட்டாரு. சாந்தி முகூர்த்தத்தில் போய் 1 இறை வணக்கம், 2 மாலை சூடல், 3 பால் வழங்குதல், 4 அப்படின்ற நிகழ்ச்சி இல்லை. ஃபார்மாலிட்டிஸுக்கு அப்பாற்பட்டது நமது வாழ்க்கை. இதயங்களும் இதயங்களும் இணைகின்ற அந்த சுகம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சுகத்தை இன்னைக்கு நம்ம இழந்து தனித்தனி தீவுகளாக வாழ்வதில் இன்னைக்கு மகிழ்ச்சி கொண்டுகிட்டு இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய புத்தகங்கள் ஏராளமான புத்தகங்கள். வாழ்க்கையை வாசிப்பது என்பது வெறும் புத்தகங்களை வாசிப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதனை அவனுடைய முகத்தை வாசிப்பது, அவன் என்ன எதிர்பார்த்து வந்திருக்கிறான்.